இஷுவே இஸ் திஸ்ட்ரேட் சலா ஆர 92 டேவி லவ் ரெய் நானா ரெய் நீ என்ன பில்சுன மாமா நானா டிவி எங்கே போறறளே பாவ கிளறறா நம்ம கபக்கன கின்றா விராதா சலா நெட்ஸ்டேஜ் வெரி மிஸ்டேக் சைடு இன் ஃபுல் ஆஃப் தட் நீ வா டெக்க கேட்டா பை

हा हैप्पी बर्थडे टू यू क्लब सदाशिवरीटी क्लब रामकुमार जी हृदय भेटतो ना छोटे रोज आईट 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 अम्मा आले मदको न अम्मा बारे हगिस रेट नोटनागिस नोेलु அம்மா அதெல்லாம் பக்கத்துல அதெல்லாம் அதெல்லாம் இல்லை என்னம்மா உன்னை உன்னை அம்மா உன்னை உன்னை ஆமா ஆமா இங்க அன்னைக்கு ஒரு அண்ணா வந்து நன்னா பகர நம்மள சன இந்த பரவனா இங்க அன்னைக்கு வேணே ஓட ஓடு வலி மணி இவங்க மத்தவங்க வரவே கேட்க மாட்டாங்க பரேட்டல ஆடி மூக்கு கிண்டவெட்டலாம் ஆலா

ಫುಟಲ್ಲಿ ಬ್ಯಾಕ್ ಗ್ರೌಂಡ್ ಬಂದೆ ಬ್ಯಾಕ್ ಗ್ರೌಂಡ್ ಅಂತ ಮಾಡ್ತಾ ಇರ್ತಾರೆ

ఎన్ని ఎన్ని వెళ్ళి పెన్షను టూ మంత్స్ పెన్షను సోఫ్రో ఇల్లు నాయకులు వెళ్ళి ఇప్పుడు